ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா புதன்கிழமை இன்றைக்கி காலையில் எடுத்தது தான். காலையிலே வந்து இன்றைக்கி கொஞ்சம் நேற்றே வீடு க்ளீனிங் எல்லாமே முடிஞ்சது பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான வேலை. காலையிலே வந்து இன்றைக்கி சமையல் வேலையெல்லாம் ஆரம்பித்தாச்சு. நேற்று மாவு அரைச்சி வச்சுருந்தோம். இட்லிக்கு மாவு ஊற்றுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் காய் எல்லாமே ஃப்ரிட்ஜில் இருந்து அதை எல்லாமே எடுத்து கொஞ்சம் நிறைய காய் போட்டு சாம்பார் வச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாமே எடுத்து வச்சு கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முதல்ல கத்திரிக்காயை தண்ணியில் கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப கருக்காது. அதனால் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுட்டு முதல்ல கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணி போட்டு மிச்சம் காய்கறிகள் எல்லாம் இருந்து அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த பானையிலேயே வந்து பருப்பு, உள்ளி, அதுக்கப்புறமா மிளகா, பூண்டு எல்லாம் போட்டு வேக வச்சுருந்தேன். அது வந்து ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச காய்கறி இருக்குது பாருங்க, அதையெல்லாம் இது கூடால சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு கறிவேப்பிலை, காயப்பொடி எல்லாம் போட்டு இதை வந்து வேக வச்சுருக்கேன். நம்ம நார்மலாக குக்கரில் அவசரத்துக்கு எல்லாம் சேர்த்து போட்டு ஒரு சாம்பார் வைப்போம் பாருங்க, அதை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து வீட்டிலலாம் வைப்பாங்க. எங்கள் வீட்டில் ஒரு ஆள் வந்து இதே மாதிரி எனக்கு சாம்பார் வச்சு வேணும் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. யாரும் இல்லை, எங்கள் தங்கச்சி தான். அவளுக்கு வந்து இந்த மாதிரி சாம்பார் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஆசையாக இருக்கா. அதனால் எனக்கு சாம்பார் வச்சு கொடுக்கா அப்படின்னு இருந்தா. அதனால் நிறைய காய், அந்த காய் எல்லாமே கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி பருப்பு நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்குமா. இந்த காய் வந்து இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்துட்டு இதுக்கப்புறமா இதில் 2 தக்காளியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ சாம்பார் வந்து இன்றைக்கி கொஞ்சம் அதிகமான அளவில் வைக்கிறதுனால நான் எப்போவுமே சோறு பொங்குவேன் பாருங்க, அந்த பானையில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா இன்றைக்கி பிள்ளைங்க எல்லாருமே வீட்டில் இருக்கோம். இந்த சாம்பார் வந்து 2 நேரத்துக்கும் வர்ற மாதிரி வச்சுருக்கேன். தங்கச்சிக்கும் கொடுத்துடணும், அவளுக்கும் ஒரு 2 நேரத்துக்கு வரணும். அப்புறம் லீவு நாள் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அம்மாவும் வருவாங்க, அவங்களும் சாப்பிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் சாப்பாடு பண்ணுற பானையிலே வந்து கொஞ்சம் நிறைய வச்சிடலாம் அப்படின்ட்டு வச்சுட்டேன். இப்போ புளி வந்து இங்கே ஊற வச்சுருக்கேன்னா அந்த புளி கூடால நம்ம சாம்பார் பொடி, அதுக்கப்புறமா கொஞ்சம் வத்தல் தூள், மல்லித்தூள் எல்லாம் சேர்த்துட்டு அதில் உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி இது கூடால சேர்த்து கொதிக்க விட்டு கடைசியில் மல்லி இலையும் போட்டுட்டு தாளித்து விட்டோம் அப்படின்னு வைங்களேன், சாம்பார் கம கமன்னு சூப்பராக ரெடி ஆயிரும். உண்மையிலே நம்ம வந்து வாயால் சும்மா சொல்லக்கூடாது, சாம்பார் இன்றைக்கி ரொம்ப நல்லா இருந்தது. செஞ்சு கொடுத்து விட்ருந்தேன். அவளும் ரொம்ப நல்லா இருக்குக்கா, அன்றைக்கி கொஞ்சம் நல்லா சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னால் அதுவும் கொஞ்சம் நமக்கு மனசுக்கு திருப்தியாக இருந்தது. இட்லியும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அந்த அவ்வளோ அழகாக வந்திருந்து, நல்லா குண்டு குண்டுன்னு சூப்பராக வந்திருந்து எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு இன்றைக்கி 2-3 ஃபேமிலிக்கு சேர்த்து செஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் நிறைய இட்லியுமே வந்து வேக வைக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் பாத்திரம் கழுவுற வேலை, இந்த கிச்சன் எல்லாம் ஒதுக்குற வேலை, இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருந்து ஒரு பக்கத்தில். காலையிலே வந்து பையன் இன்றைக்கி விரதம் இருக்கணுன்ட்டு சொன்னேன் இல்லையா நேற்றே.
தைப்பூசம் வர்றதுனால 48 நாள் முருகனுக்கு விரதம் இருக்கலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணிட்டோம். என் பையன் வந்து திடீர்னு நான் மாலை போடுறேம்மா அப்படின்ட்டான். சரி, அவன் வந்து இது வரைக்கும் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே இருப்பான். நான் இந்த டைம் வந்து என்னால் தவிர்க்கவே முடியாமல் ஆயிடுச்சு. சரி கேட்கான், நல்லது நடந்தால் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை சரின்னு சொல்லிட்டேன். அவனும் இன்றைக்கி காலையிலே வந்து வள்ளியூர் கோவிலுக்கு வந்து கிளம்பி போயிட்டான். பைக்கில் போயிட்டான். அவனும் அவன் ஃப்ரெண்டும் போயிட்டாங்க. ஆனால் போயிட்டு வர்றதுக்குள்ளாடி நான் வந்து கொஞ்சம் அப்படி எப்படின்னா கொஞ்சம் யோசனையாக இருந்தது. சரியாக போயிட்டு வந்துடுவானா போயிட்டு வந்துடுவானா அப்படின்ட்டு எங்கெங்கெல்லாமும் போயிட்டு வரேன். இருந்தாலும் மனசில் கொஞ்சம் ஒரு மாதிரி அளவளப்பாகவே இருந்துகிட்டு இருந்து. ஏன்னா நம்ம வந்து ஒரு காரியத்தில் இறங்கும்போது கொஞ்சம் தடைகள் அதிகமாக வரும். அதனால அந்த மாதிரி இருந்துடக்கூடாதே அப்படி மனசில் தோணிகிட்டே இருந்து கடைசியில் ஒரு 8 மணிக்கு அப்புறமா 8:30 இருக்கும் அந்த டைமில் ஃபோன் பண்ணி கேட்கும்போது பைக் ரிப்பேர் ஆகிட்டுமா அப்படின்ட்டான். போகும்போதே பைக் ரிப்பேர் ஆகிட்டான். அதுக்கப்புறம் ஃப்ரெண்டுக்கு பைக் ஒன்று காவல் கிணறுல இருந்து வாங்கிட்டு இந்த பைக்கை வந்து ஒரு கரையில் விட்டுட்டு அதுக்கப்புறமா போகணும் அப்படின்ட்டு சொல்லி மறுபடியும் வீட்டுக்கு வரச்சில் 9:30 தாண்டிட்டு இருந்தாலும் நல்லபடியாக கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டான். ஏன்னா சரி ஒரு பைக் ரிப்பேர் ஆனதோட சரி அது ஒரு சின்ன செலவோடு போயிடும், மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லாமல் வீடு வந்தது நல்லது தான் அப்படின்னு நினச்சிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு நல்ல விஷயங்கள் ஆரம்பிக்கும்போது நிறைய தடைகள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை எல்லாமே தாண்டி தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ கொஞ்ச நாளாகவே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்தான் ஃபுல்லாகவே அந்த மாதிரியே தான் போயிட்டே இருக்குது. ஃபுல்லாக மாதந்தோறும் ஒரு 5000 ரூபாய்க்கு மேலே ஹாஸ்பிட்டல் செலவு, மாத்திரை மருந்து இந்த மாதிரியே போயிட்டுருக்கு. என் சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நானுமே இந்த இப்போ வந்து ரொம்ப நாளாகவே ரொம்ப வேலைகள் வந்து செய்யலை அப்படின்ட்டு சொல்லியிருக்கேன். மனசு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. வீட்லேயுமே கொஞ்சம் பண கஷ்டம் அதிகமாக தான் இருந்துகிட்டே இருக்குது. சரி நம்மளை வந்து அடுத்தவங்ககிட்ட மனசு கஷ்டத்தை சொல்கிறத விட நம்ம வந்து ஒரு விருப்பமான தெய்வங்கள்கிட்ட சொல்லிக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான். முன்னாடியுமே பார்த்திங்கன்னா ஒரு 7 நாள் விரதம் இருந்திருந்தேன் கந்த சஷ்டியோட. அந்த டைமில் பார்த்திங்கன்னா மனசு கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருக்குது. அதனால சரி நம்ம சாமி கும்பிட்றதுல ஒன்றும் கெட்டு போக மாட்டோம் அப்படின்ட்டு இந்த டைமும் வந்து விரதம் இருக்க ஆரம்பித்தாச்சு. நான் வந்து விரதம் இருக்கேன். விரதம் அப்படின்னா நார்மலாக நான்வெஜ் எதுவுமே இல்லாமல் நம்ம வீட்டில் 2 வேளையும் குளிச்சுட்டு சாமி கும்பிட போகிறோம், அவ்வளோதான். பையன் வந்து மாலை போட்டுட்டு வந்துட்டான். அதுக்கப்புறமா அவனுக்கு காலையில் சாப்பாடு எல்லாமே கொடுத்துட்டு நாங்களும் சேர்ந்து சாப்பிட்டோம். மதியத்துக்கு பார்த்திங்கன்னா புடலங்காய் இருந்து அதை வெட்டி கூட்டு வச்சாச்சு, பொரியல் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜெல்லாம் ஒதுக்கி காய்கறியெல்லாம் எடுக்கும்போது கொஞ்சம் ஒரு 4-5 நாள் ஆகிட்டு ஃப்ரிட்ஜில் கட் பண்ணி வச்சுருந்த முருங்கைக்காய் இருந்து முருங்கைக்காய் வந்து அவனுக்கு கொடுக்கலாமா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியலை. ஏன்னா மாலை போட்டிருக்கும்போது ஒரு சில காய்கறிகள்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அதை வந்து தனியாக கூட்டு வச்சுட்டேன். மகள் வந்து ஹாஸ்டல்லேருந்து வந்திருக்காள், அவள் வந்து ரொம்ப நாள் ஆச்சு முருங்கைக்காய் கூட்டு சாப்பிட்டுன்ட்டு போன டைம் வரும்போதே சொல்லியிருந்தா. அப்போ வந்து முருங்கைக்காய் வீட்டில் இல்லை, அதனால இப்போ இருந்து தான் அந்த கூட்டை வந்து அவளுக்கு தனியாக வச்சுட்டேன். பிள்ளைங்களுக்கு பொம்பளை பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டேன். பையனுக்கு புடலங்காய் கூட்டு வச்சு சாம்பார் எல்லாம் விட்டு சாப்பாடு கொடுத்தாச்சு.
மதிய சாப்பாடு இவ்வளோ தான். நானும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு உட்காந்துருந்து சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம வீட்டில் கொஞ்சம் க்ளீனிங் வேலை அந்த அப்படி இப்படின்னு எல்லாமே ரொட்டீன் நடந்துக்கிட்டே இருக்கும். சாயந்தரம் வந்து நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இன்றைக்கி வந்து பையனுக்கு புதுசாக ஒன்று பழக்கி கொடுத்தேன். என்னென்னா, இப்படி இப்படி விளக்கு வைக்கணும், நான் வந்து என்னால் முடியாத டைமில் நீ வந்து கண்டிப்பாக பூஜை பண்ணணும் 2 நேரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் அவனுக்கு வந்து வச்சு காமிச்சு கொடுத்தேன். அவனும் பழகிட்டான். இனிமேல் வந்து காலையில காலையில கண்டிப்பாக அவனும் எந்திரிச்சு அழகாக சாமி கும்பிட பழகிடுவான். எப்போவுமே 6 விளக்கு வச்சு கும்பிடணுமா அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியலை. ஒரு நாளைக்கு ஒரு டைமாவது இப்படி வச்சிடலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்ருக்கேன். யாருக்காவது கொஞ்சம் ஐடியா தெரிஞ்சது அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த வருஷம் தான் நிறையா புதுசு புதுசாக வந்து நம்மளுக்கு மனசில் தோணிருக்கு, ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் ஏதாவது ஒரு நிறை குறைகள் இருந்தது அப்படின்னாலும் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறமா அந்த ஒரு சேரீ வந்து இது கிட்டத்தட்ட 3 மாதம் ஆச்சு வாங்கி வீட்டில் வச்சு. சின்ன மகளுக்கு ஒரு ஃப்ராக் தைக்கணும் அப்படின்ட்டு வாங்கி வச்சுருந்தேன். தீபாவளிக்கு தைச்சி கொடுத்துடலான்னு. ஆனால் தீபாவளிக்கு முன்னாடியே என்னோடய கண்டிஷன் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால அது அப்படியே வந்து இருந்து போச்சு. சரி நம்ம வீட்டில் உள்ள துணி தானே, மெதுவாக தச்சுக்கலாம் தச்சுக்கலாம் அப்படின்ட்டு வச்சாச்சு. ஒவ்வொரு டைமும் எடுப்பேன், எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு அப்படியே கொண்டு மறுபடியும் வீட்டுக்குள்ளே அந்த பீரோவில் அங்கங்கன்னு வச்சு அப்படியே அந்த இடத்த நவுட்டி விட்டுருவேன். ஆனால் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக தச்சிடலாம் அப்படின்னுட்டு எடுத்தேன். தச்சாக்கி அடுத்த நாள் உடுத்திடலாம் அப்படின்ட்டு. ஆனால் இதுவும் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நைட்டு வந்து கட்டிங் மட்டும் போட்டு வச்சேன். கட்டிங் போட்டுட்டு அதுக்கு வீடியோவும் எடுத்தேன். ஏன்னா நம்ம டெய்லரிங் சேனலில் அப்லோட் பண்ணிடலாம் இல்லையா. நிறைய பேர் வந்து இந்த லாங் கவுன் தைக்கிற வீடியோ கேட்டுகிட்டே இருக்காங்க. அது வந்து நமக்கு அப்லோட் பண்ணவே முடியலை. அதனால் அதுக்காக வீடியோ வந்து எடுத்துட்டேன். கட் பண்ணி எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நைட்டு தைக்கலாம் அப்படின்னு நினச்சா தைக்கவே முடியல. நல்லா தூக்கம் வந்து மறுபடியும் வீட்டில் வேலைகள் அது இதுன்னு இருந்து பாருங்கள். அப்படி இப்படியே டைம் வந்து போயிட்டு அடுத்த நாள் இதை பார்த்துக்கிடலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. இந்த சேரீ தான் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா நாவல் பழ கலரில் சூப்பராக இருக்கும். ஒரு எம்ப்ராய்டிங் பூ எல்லாமே போட்டு அந்த ப்ளவுஸ் பீட்டில் வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு பிள்ளைங்களுக்கு தைக்கலான்னு எடுத்து வச்சுருந்தேன். கடைசியில் கட் பண்ணதோடு நமக்கு வேலை அன்றைக்கி முடிஞ்சுது. இனி வந்து அடுத்த நாள் இந்த வீடியோவில் இதை தச்சிருக்கேனா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.